ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் மாமா கடைக்கு வந்திருக்கிறேன் நான். ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து. கிட்டத்தட்ட இனிமேல் ஒரு 2-3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வந்து இங்கே. ஏன்னா கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்ததுனால அங்கே போயிட்டேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன நீங்கள் வந்து இந்த சேரில் இல்லைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதனால தான் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டேன், என்ன செய்கிறீங்க செய்கிறீங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காலையில் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டிலையா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன வச்சிங்கன்னா தோசை, சாரி இட்லி சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இட்லி. நீங்கள் கூட நினைக்கலாம், என்னடா இது பச்சை வந்து சாப்பிட்டதே மறந்துட்டாருன்னு. இல்லைங்க, அந்த அளவுக்கு டென்ஷனுங்க, tension. Okay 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 okay. அதனால் வந்து இன்றைக்கி இல்லை, நான் இட்லி சாப்பிட்டேன் இன்றைக்கி. Okay okay okay. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கேன் மாமா கடைக்கு. உட்காந்தேன் வந்தேன். அப்படியே கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. மனுஷனுக்கு கவலை வந்து ஏகப்பட்டது இருக்குங்க. கவலைன்னா ஒன்று கவலை மீனான்னு கேட்காதீங்க. மனுஷனுக்கு கவலை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எல்லாத்தையும் மண்டையில ஏற்றிட்டு இருந்தோம்னு வச்சுக்கலாம், ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஆனால் நம்மளும் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அதனால தான் சரின்னு வந்தேன் மாமா கடைக்கு. மாமா கடைக்கு வந்து அவர் ஏதாவது சொல்லுவார், ஏதாவது ஒரு ஏன் மாப்பிள்ள கவலைப்படுற, கவலைப்படாத, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பாரு, நல்லா பாசிட்டிவாக பேசுவார். அதுவே நமக்கு ஒரு மன ஒரு அழுத்தங்கள் மாறும். என்ன சொல்கிறது, டிப்ரெஷன் சொல்லுங்கள், டிப்ரெஷன் அது கொஞ்சம் மாறும், நல்லாயிருக்கும். ஓகேவா? இந்த அண்ணன் மனோகர் அண்ணன் வர வந்திருக்கு, என்ன செய்யுதுன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வீடியோ கொஞ்சம் பாருங்கள், நம்ம கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. Okay, bye.